ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றில் மறக்க முடியாத, யாராலுமே மறக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அந்த.
என்னை வருத்தி இந்த இனத்துக்காக போராடி கொண்டிருந்த அந்த தியாகி ஒப்பற்ற ஒரு இளைஞன்.
9:45 மணிக்கு
அகில உலகம் முழுவதிலேயும் வாழுகின்ற தமிழர்கள் ஒன்று சேர்ந்து
நாங்கள் கூட இப்படி ஒன்று செய்வோமா என்று பார்த்தீங்கன்னா கடைசி வந்துமே இல்லை.
தங்களை ஆகுதியாக்கிய மாவீர செல்வங்களுக்கு
தினமும் காலை நேரத்திலே இருந்து இரவு நேரம் வரைக்கும் நல்லூரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள்.
ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றில் மறக்க முடியாத, யாராலுமே மறக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அந்த திலீபன் அண்ணா. உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். உண்ணாவிரதம் இருந்து தமிழர்களுக்காக தன்னுடைய உயிரை நீத்தவர். 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அவர் உண்ணாவிரதம் இருந்திருந்தவர். 38 ஆண்டுகளுக்கு முன்னர் இன்றைய நாளில் இது போல ஒரு நாளிலே தான் அவர் உண்ணாவிரதம் இருந்திருந்தவர். நல்லூருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்துக்கு அருகில தான் அவருடைய அந்த உண்ணாவிரதம் இருந்திருந்தவர். ஆனாலும் நினைவு கூறக்கூடியது வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் பின்னாலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய நாளில் கூட இதில் அவருக்குரிய அந்த நினைவேந்தல்கள் இன்றைய நாளில் தான் அவர் அந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். அதான் இன்றைய நாளில் இருந்து அவர் மரண வாயிலுக்கு செல்லும் வரையிலாக இந்த இடத்துல வந்து அவருக்கான தீவச்சுடர்கள் ஏற்றப்படும், மரியாதைகள் வழங்கப்படும். அப்படியாக இந்த இடம் உண்மையாகவே இன்றைய நாளில் கூட நாங்கள் பார்க்கல வந்து உணர்வுபூர்வமாக வரக்கூடிய மக்கள் வந்து சரியான குறைவாக இருக்கு. ஆனால் இவர் வந்து எந்த விதமான ஒரு அரசியலோ எதுவும் இல்லாமல் நாங்கள் தமிழர்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஆள் தான் இந்த திலீபன் அண்ணா. ஏனென்றால் ஒரு பல்கலைக்கழக மாணவராக இருந்தவர். அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இல்லாட்டி நாங்கள் கூட இப்படி ஒன்று செய்வோமான்னு பார்த்தீங்கன்னா கடைசி வந்துமே இல்லை. யாருமே அது வாயால் சொன்னால் கூட செய்ய மாட்டார்கள். என்றால் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் அந்த உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய உயிரை தமிழினத்திற்காக கொடுத்திருந்தவர் என்றால் அது தியாக திலீபன் அண்ணா தான். இன்றைய நாளில் அவருக்கு வந்து 9:45 மணி அளவில் தியாக தீபம் இடத்துல அந்த இடத்துல வந்து சுடர் ஏற்றப்பட்டு நினைவேந்தல்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக வர முடிந்தவர்கள் வரக்கூடியவர்கள் அனைவருமே இந்த இடத்துக்கு வாங்க வந்து உணர்வுபூர்வமாக அவருக்கான ஒரு அஞ்சலியை செலுத்தி செல்ல கேட்டுக்கொள்கிறோம். அது சமயம் இந்த நாளில் எங்கள் இடம் வரக்கூடிய இந்த காட்சியில வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
வீரவேங்கை ரஞ்சன் ஆகியோரது உறவினர் தீபமேற்ற காத்திருக்கின்றனர். நேரம் 9:42, 9:45 மணிக்கு தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய உண்ணா நோன்பிருந்த அந்த சம நேரத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்படும். அனைவரும் தயாராவோம். 9:43, 9:45 மணிக்கு மாவீரர் சேரமான் அவர்களுடைய புதல்வர் ருசாந்தன் அவர்களால் பொதுச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் நல்லூர் பின்வீதியில் மாவீரர் ராகினி ரஞ்சன் ஆகியோருடைய உறவினர்களால் சம நேரத்தில் பொதுச்சுடர் ஏற்றப்படும்.
38வது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றலுடன் ஆரம்பமாகிறது. மாவீரர் சேரமானுடைய புதல்வர் ருசாந்தன் அவர்கள் பொதுச்சுடர் ஏற்றுகிறார். தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவாகவும் தமிழ் தேசிய போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கிய மாவீர செல்வங்களுக்காகவும் இனப்படுகொலையின்பால் கொல்லப்பட்ட தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் அனைவருக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறும். தியாக தீபம் தியாகத்தின் செம்மல் அண்ணன் தியாகதீபம் திலீபன் அவர்களுக்கு மலர் மாலைகளை அணிவித்து மலர் அஞ்சலிகளை சாற்றுமாறு தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள் அனைவரையும் அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
நினைவேந்தல் இடத்திற்கு முன்னாலே தீபச்சுடர் ஏற்றப்பட்டு தற்பொழுது இங்கே மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலர் மாலைகள் மலர் பூக்கள் தூவப்பட்டு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே உணர்வு பூர்வமாக தமிழர்கள் திரண்டு வந்து இந்த இடத்துல இவருக்கான இந்த அஞ்சலிகளை வந்து செலுத்த வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து நாங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலை வந்து பலர் இதை வந்து புறக்கணிக்கிறார்கள். இல்லாட்டி இது ஏன் நடந்தது என்பது தெரியாமல் கூட பலர் இருக்கிறார்கள். ஆனாலும் அடுத்த சந்ததியினருக்கு, அடுத்த இளம் தலைமுறையினருக்கு இதை கொண்டு போக வேண்டியது திலீபன் அண்ணா என்றால் யார், அவர் என்னத்திற்காக இறந்தார், என்னத்துக்காக அவர் உண்ணாவிரதம் இருந்தார், ஏன் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் இருந்தார் என்பதை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போக வேண்டியது வந்து மிகவும் வந்து ஒரு காலத்தின் தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போ வளர்ந்து வரக்கூடிய இந்த சமூகம் அல்லாட்டி இந்த நாங்கள் தற்பொழுது வாழக்கூடிய இந்த நாட்கள் காலங்கள் எல்லாமே பழையனவற்றை எங்களிடமிருந்து பறித்து கொண்டு போகின்றன. அப்படியாகத்தான் எங்களுக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அநீதிகள், அது சம்பந்தமான இந்த விடயங்கள் எல்லாம் அடுத்த சந்ததியினருக்கு தெரியாமலே போய்விடுகின்றன. இப்படியான செயற்பாடுகள் இந்த நினைவஞ்சலிகள் என்பன அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அப்படியாக இன்றைய நாளில் கூட இங்கே உணர்வுபூர்வமாக பலர் வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தியிருந்த காட்சியில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து இந்த திலீபன் அண்ணாவினுடைய இந்த நிகழ்வு இது எவ்வாறு இடம்பெற்றது, இதுக்குரிய காரணம் என்ன, அந்த காலத்தில் அவருடன் அவர் உண்ணாவிரதம் இருந்த பொழுது நேரிலே கண்டவர்கள் அப்படியாக பலர் இருக்கிறார்கள். அப்படியாக இன்றைய நாளிலே கூட ஒரு நபர், ஒரு ஐயா தன்னுடைய அந்த கருத்துக்களை வந்து தெரிவிக்கின்றார். முன்னர் எப்படி இது நடந்தது, எதற்காக இவர் உண்ணாவிரதம் இருந்தார், அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது என்பது தொடர்பாக அவர் எங்களுக்கு ஒரு விவரமான விளக்கத்தை தந்திருந்தார். அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்ன தன் தாகம் என சொன்ன வேங்கை தீபனுக்கு, வேங்கை தீபனுக்கு மலர் தூவவார, மலர் தூவவாருங்கள்.
1987ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் இடம்பெற்ற பொழுது இந்தியாவுடைய அமைதிப்படையினர் இங்கே தமிழர் தாயகத்திலே நிலை கொண்டிருந்தனர். இந்த வகையிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுதங்களை கையளிக்கின்ற நிகழ்வுகள் இடம்பெற்றது. ஒரு சமாதான உடன்படிக்கை இங்கே எழுதப்பட்டு தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு தமிழீழ விடுதலை புலிகளும் அதனை ஏற்றோ ஏற்றுக்கொண்டோ அல்லது விரும்பியோ விரும்பாமலோ அந்த உடன்படிக்கையை அமைவாக தமிழர் தாயக பகுதியிலே அவர்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டினை தொடர்ந்தனர். இந்த வகையிலே தமிழீழ விடுதலை புலிகள் நிதானமாக தங்களுடைய விடுதலை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்த வேளையிலே தமிழ் மக்கள் இந்தியா எங்களுக்கு உதவி செய்யும், ஒரு தீர்வை தரும் என்ற நம்பிக்கையோடு இந்திய இராணுவத்தையும் இந்திய அரசினையும் மிகவும் பாராட்டுகின்ற அவர்களுடைய நிலைப்பாட்டினை ஓரளவுக்கு வரவேற்று அவர்களெல்லாம் தமிழதாயத்திலே வரும் பொழுது மாலையிட்டு அணிவித்து அவர் இந்திய அமைதிப்படையினரையும் அதனை சார்ந்தவர்களையும் இங்கே வரவேற்றிருந்தார்கள். ஆனால் காலம் என்பது நிலையாக அது அமைதியை தரவில்லை. மாறாக இந்திய அமைதிப்படையினரும் இந்திய அரசும் தமிழ் மக்கள் மீது ஒரு எதிரான ஒரு கருத்தியல் நிலையை கொண்டிருந்ததாகத்தான் அந்த காலம் அமைந்திருந்தது. விடுதலை புலிகள் அதனை நன்றாக உணர்ந்திருந்த அந்த வேளையிலே ஸ்ரீலங்கா இராணுவம் தங்களுடைய முகாம்களிலே இருந்தாலும் கூட ஸ்ரீலங்கா இராணுவத்தின் அன்றைய நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த ஸ்ரீலங்கா இராணுவமும் ஜெயவர்தன அரசும் தமிழினத்தை மேலும் மேலும் நசுக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை இந்தியா கொடுத்துவிடக்கூடாது, எந்த விதமான தீர்வும் அவைகளுக்கு அமையக்கூடாது என்று உள் சூத்திரத்தோடு அவர்கள் அந்த இந்தியாவுடன் சேர்ந்து தமிழினத்தை நசுக்கும் காரியங்களை மறைமுகமாக ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையிலே இந்திய இராணுவம் இந்திய அரசும் மாறாக தமிழினத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை ரகசியமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் சிங்கள குடியேற்றத்தினை தடுத்து நிறுத்த வேண்டும், சிங்கள இராணுவம் வெளியேற வேண்டும், குடியேற்றப்பட்ட மக்கள் வெளியேற வேண்டும், பௌத்த விகாரைகள் அமைப்பதை தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழர் தாயத்திலிருந்து தமிழ் மக்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்க வேண்டும், அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை பலமாக முன்வைத்திருந்த வேளையிலே தியாகி திலீபன் அவர்கள் இதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து தான் போராட ஆயத்தமாகின்றேன், தமிழீழ விடுதலை புலிகளிலே நான் முன்னுக்கு முன்வந்து போராடுகின்றேன் என்று தன்னிச்சையோடு இந்த விடுதலை போராட்ட பயணத்தை அவர் ஆரம்பித்திருந்தார். அந்த நேரத்திலே தான் இந்தியா எங்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யாது, இந்திய இராணுவம் நிச்சயமாக எங்களை பாதுகாக்க வரவில்லை, மாறாக எங்களை இன அழிக்க வந்திருக்கின்றது என்ற கருத்து தமிழ் மக்கள் மத்தியிலே அது வேரூன்ற ஆழமாக வேரூன்றி இருந்த ஒரு நேரம்.
தியாகத்தின் சுடர் காற்றில் அணைவதில்லை எங்கள் தீபனின் நினைவுகள் அழிவதில்லை.
இந்த அடிப்படையிலே தான் தியாகி திலீபன் அவர்கள் உண்ணாவிரத பயணத்தை ஆரம்பிக்கின்றேன் என்று கூறி நல்லூரிலே இதே நாள் 9:45 மணியளவிலே கந்தன் கருணையிலே இருந்து புறப்பட்டு வந்து நல்லூர் மூலையிலே மனோன்மணி அம்மன் ஆலயத்திலே அமைந்திருந்த அந்த மேடையிலே அவர் ஏறுகின்றார்.
தீபங்கள் பல ஏந்தி தொழுதிடுவோம், அவன் நாமத்தை நெஞ்செல்லாம் எழுதிடுவோம், எழுதிடுவோம், எழுதிடுவோம்.
ஏறி எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆலயத்துக்கு முன் வந்து ஒரு வயதான அம்மா சந்தன திலகமிட்டு அவருக்கு ஆசி கூறி உங்களுடைய தியாக பயணம் வெற்றியாக அமைய வேண்டும் என்று ஆசீர்வதித்து அனுப்புகின்றார்.
தாயக விடுதலை பசியுடன் இன்னும் வாழுகிறான் பார்த்தீபன்.
அப்போது நாங்கள் எல்லாம் கூட இருந்தோம். அந்த பயணத்திலே அவர் நெஞ்சுறுதியோடு தான் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாது இந்த பயணத்தை நான் மேற்கொள்ளப் போகின்றேன், இது யாரும் தடுக்கக்கூடாது, தான் கொண்ட அந்த 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராடுகின்ற அந்த உணர்வோடு, வெறியோடு, ஆன்ம உணர்வோடு அவர் அந்த பயணத்தை ஆரம்பித்திருந்தார்.
அவன் தாய் மண் விடுதலை தாகத்தோடு ஆழ்ந்திடும்
தொடர்ந்து 26ஆம் நாள் வரைக்கும் அந்த விடுதலை தீயிலே அவர் தன்னை உருக்கி, மெழுகாயுருக்கி இந்த இனத்துக்காக, இந்த விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து ஒரு ஈகம் செய்த ஒரு மாபெரும் தியாகியினுடைய நினைவு நாட்களை இந்த நேரத்திலே நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் அந்த நேரத்திலே மக்கள் நாலா பக்கமும் அவருடைய பேச்சை மிகவும் உற்று கேட்டு அவர்களுடைய தியாகி திலீபன் அவர்கள் சொல்லப்பட்ட கருத்துகள், இன்று இந்த இந்திய அரசாங்கம் என்ன செய்ய வந்திருக்கின்றது, எதற்காக வந்திருக்கின்றார்கள், இவர்களுடைய உள்நோக்கம் என்ன என்பதை திட்ட தெளிவாக தியாகி திலீபன் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார். இந்த மக்கள் எல்லாம் இந்த கருத்துக்களை ஏற்று தம்பி தியாகி திலீபனுடைய அந்த விடுதலை தீயிலே கலந்து கொள்வதற்கு, தியாகி திலீபனுடைய விடுதலை பயணத்திலே இரண்டர கலந்து அந்த மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் என தினமும் காலை நேரத்திலே இருந்து இரவு நேரம் வரைக்கும் நல்லூரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் கூட்டம் நாளும் செல்ல செல்ல அவருக்கு உறுதுணையாக அவருடைய லட்சிய பயணத்துக்காக இருந்தார்கள். இப்படிப்பட்ட தியாகி திலீபன் அவர்களுடைய இலட்சிய அவா வேட்கை, அந்த உணர்வை இந்த இந்திய அரசாங்கம் சிறிதளவேனும் கருத்திலே கொள்ளாது திடீரென்று இந்திய அரசானது பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்வரவில்லை. மாறாக இந்த திலீபனுடைய போராட்டத்தை இந்திய அரசும் இந்திய இராணுவமும் கொச்சப்படுத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் கையாண்டிருந்தார்கள். இந்த வகையிலே இறுதி வரையிலே முக்கியமான பிரமுகர்கள் கூட இந்த உண்ணாவிரதத்தை கைவிடும்படி கூறினாலும் கூட நான் எடுத்துக்கொண்ட இந்த முடிவிலே இருந்து நான் இறுதி வரைக்கும் மாற மாட்டேன். தமிழ் மக்களுக்கான இந்த விடுதலை பயணத்திலே நான் உண்ணாவிரதம், அகிம்சை போராட்டம், என்னுடைய உயிர் இறக்கும் வரைக்கும் இந்த லட்சியத்திலே இருந்து மாற மாட்டேன். காந்தி அடிகள் கொண்ட அந்த கொள்கையை விட ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாது இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஆத்ம பலம் அது எனக்கு உறுதியாக இருக்கின்றது என்று அந்த நெஞ்சுறுதியோடு தந்தை ராசியா அவர்கள் கூட பக்கத்திலே இருந்து என்னுடைய மகனுடைய ஆத்ம பலம் சாதாரணமானதாக இருக்க முடியாது, அவருடைய பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று தினமும் வேண்டிக் கொண்டு அந்த பயணத்தை தொடர்ந்து எனது மகன் படுத்த படுக்கையாக இருக்கின்ற நேரத்திலே கூட கண்கலங்கி அந்த விடுதலை போராட்டத்தை தன் மகன் அந்த நடத்தி கொண்டிருக்கின்றான், எனக்காக இல்லை, என்னுடைய தமிழ் இனத்துக்காக அவருடைய பயணத்தையிலே நானும் பங்கு பெற்றுகின்றேன் என்று அந்த 12 நாளும் அந்த தந்தையர் மிகவும் உணர்வுபூர்வமாக அந்த மேடையிலே அமர்ந்திருந்தார். இப்படிப்பட்ட அந்த போராட்டம் சாதாரணமாக யாராலும் மலினப்படுத்திவிட முடியாது. இந்திய அரசாங்கம் புறம் ஒதுக்கி அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி தள்ளிவிட்ட அந்த நேரத்திலே உறுதியாக நின்று மனத்தைரியத்தோடு போராடி தான் கொண்ட கொள்கையிலே இருந்து இம்மியளவும் விலகாது அந்த பயணத்தை தொடர்ந்த மாவீரன் இலட்சிய வேங்கை தம்பி தியாகி ராசையா பார்த்திபன் என்று அழைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களின் மனதிலே லட்சக்கணக்கான உள்ளங்களிலே நிலையாக என்றும் இருந்து இருக்கின்ற தியாகி திலீபன் அவர்களது 38வது ஆண்டு இன்றைய இந்த நாளிலே அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த வேளையிலே இன்று வரையிலே இந்த 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராடிய திலீபனுடைய கோரிக்கைகளில் எந்த ஒரு கோரிக்கையையும் இன்று வரையிலே எந்த ஒரு அரசன் நிறைவேற்றவில்லை.
காலம் கொடி கடந்து போகும் காவிய கதை இது மறைவதில்லை. வாழும் காலம் தோறும் தமிழரின் நினைவில் தீபம் அணைவதில்லை. நாடும் ஊரில் நகர்ந்து போகும் நாயகன் சிந்தனை சிதைவதில்லை. ஈழ தேசம் விடியும் வரை மாணவ தியாகங்கள் குறைவதில்லை.
இந்தியாவும் இந்த தமிழினத்தினுடைய கோரிக்கைகளை தூக்கி எறிந்துவிட்டு மாறாக எங்களை மேலும் மேலும் நசுக்கிக் கொண்டு ஒடுக்கிக் கொண்டு இருக்கின்ற அந்த நிலப்பாட்டிலே தான் இன்று தமிழினம் சென்று கொண்டிருக்கின்றது.
தியாகம் உயர்ந்தது, தீயும் அவனிடம் பணிந்தது, பாரதம் அவனிடம் தோற்றது, தானே அவன் பெயர் உரைத்தது.
என்றோ ஒரு நாள் இந்த ஒரு விடுதலை பயணத்திலே தியாகி திலீபனுடைய அந்த கொள்கைகள் வெற்றி பெறும்.
அகிம்சை கூட தீபம் முன்னே அடங்கி காலில் விழுந்தது.
அதற்காக நாங்கள் அவரோடு சேர்ந்து இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அகிம்சை கூட தீபம் முன்னே அடங்கி காலில் விழுந்தது.
இளைய தலைமுறையினர் தந்த திலீபன் அண்ணா யார் என்று கேட்டால் நாங்கள் சொல்லுவதற்கு அவருடைய பெரிய வரலாற்றை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்ற வரலாறு சிறியதாக இருந்தாலும் கூட ஏன் இருந்தார், இவர் எதற்காக இறந்தார், செப்டம்பர் மாதம் என்று சொன்னால் 2 பயணங்களை நாங்கள் மனதிலே வைத்திருக்கின்றோம். ஒன்று செம்மணியிலே கிரிசாந்தி படுகொலையும், அடுத்து தம்பி திலீபனுடைய விடுதலை போராட்ட பயணமும் எங்கள் மனதிலே நாங்கள் அதை விதைத்து நாங்கள் இன்றும் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
விடுதலை பசியுடன் ஆழ்கிறான் பார்த்திபன். அவன் விடுதலை ஆக போது வாழ்ந்திடும் வீரரில் ஒருவன்.
ஆகவே என்றோ ஒரு நாள் முக்கியமான இந்த போராட்டத்திலே நாம் பல தடவை இரவும் பகலுமாக நான் முத்திரைச்சந்தையிலே இருந்தபடியினாலே தினமும் இந்த போராட்டத்திலே வந்து சாதாரண ஒரு மகனாக தொண்டனாக நான் கலந்து கொள்வது, அவ்வப்போது கவிதைகள் வாசிப்பது, இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கதறியல சரியாக 11:48 மணி அளவிலே ஈக வீர சுவர்க்கம் அடைந்த அந்த தியாகியை நாங்கள் இந்த இடத்திலே நினைவு கூறவில்லை என்று சொன்னால், நாங்கள் இதை கடந்து போக முடியவில்லை என்று சொன்னால், நாங்கள் தமிழினத்திலே வெறும் ஒரு மூடர்களாகத்தான் நாங்கள் பயணிக்க முடியும்.
விடுதலை ஆக போது வாழ்ந்திடும் வீரரில் ஒருவன். தியாகத்தின் உயர் செம்மல் தீபன் அகிம்சை போரின் அண்ணல். தியாகத்தின் உயர் செம்மல் தீபன் அகிம்சை போரின் அண்ணல். ஒவ்வொரு தமிழனின் உள்ள கோயில் உயிர் வாழும் அவன். தியாகத்தின் உயர் செம்மல் தீபன் அகிம்சை போரின் அண்ணல்.
ஆனால் தம்பி திலீபன் விட்டு சென்ற அந்த பயணம் எங்களுக்கு உறுதியாக இருக்கின்றது. அடுத்த தலைமுறையை கொண்டு நகர்த்துவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம்.
ஒவ்வொரு தமிழனின் உள்ள கோயில், ஒவ்வொரு தமிழனின் உள்ள கோயில் உயிர் வாழும் அவன்.
ஆகவே என்றும் தியாகி திலீபனுடைய அந்த எண்ணம், சிந்தனை, கரு என்று அடுத்த தலைமுறையிலே ஓரளவுக்கென்றாலும் அது வேரோடி கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணம், சிந்தனைகள் அவர்கள் மத்தியிலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த ஆத்மா ஒரு வழியை காணும். அந்த ஆத்மா என்பது சாதாரணமாக இல்லை. 12 நாட்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாது, நீர் அருந்தாது, உணவருந்தாது தன்னை வருத்தி இந்த இனத்துக்காக போராடி கொண்டிருந்த அந்த தியாகி ஒப்பற்ற ஒரு இளைஞன்.
அந்த போராட்டங்களுக்கு முன்னோடியாக அகிம்சை வழியிலே காந்தி மகான் காட்டிய அந்த வழிக்கு மேலாக போராடிய ஒரு உன்னத மகோன்னத ஒரு இளைஞனை, ஒரு தலைவனை நாங்கள் இன்று தலை சாய்த்து வணங்கி இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இனி நான் கூட ஒரு பாடலை விரும்பி கேட்கப் போகிறேன். அந்த பாடல் நிச்சயமாக இந்த ரசிகர் வெள்ளத்துக்கும் பிடித்திருக்கும். ஒரே ஒரு
இந்த நினைவஞ்சலிகளை நாங்கள் உணர்வு பூர்வமாக செய்து கொண்டிருக்கின்றோம். உணர்வு பூர்வமாக செய்கின்ற இந்த அஞ்சலி நிகழ்வுகள் என்றோ ஒரு நாள் அந்த தம்பி திலீபனுடைய எண்ணம் சிந்தனைகள் வெற்றி பெறும். அதைத்தான் என்னுடைய இந்த 38 ஆண்டுகளிலே நாம் இதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தியாகி திலீபனுடைய நினைவு ஏந்தல்கள் எல்லாம் பெரும் சாதாரணமாக இருக்க முடியாது. அகில உலகம் முழுவதிலேயும் வாழுகின்ற தமிழர்கள் ஒன்று சேர்ந்து இன்றைய இந்த காலகட்டத்திலே இந்த நினைவு நாட்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எழுதுவதற்கு உட்கார்ந்தால் கை நடுங்கும் வேளை, கவி எழுத முடியவில்லை. உடல் நடுங்கும் வேளை இது, முடியவில்லை என்னாலே.
ஆகவே அந்த பயணத்தை நோக்கி நாங்கள் செல்லுவோம், முன்னேறுவோம்.
முன்னோடி சென்ற வீரர்களுக்கு பாப்புனைந்த என்னாலே உன்னை எப்படித்தான் பாட நினைவது?
நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும். அப்படிப்பட்ட தம்பி திலீபனுடைய தியாக பயணத்தோடு நாங்கள் தொடர்ந்து நடந்து செல்கின்றோம்.
குரல் எடுத்ததோர் குயிலை படுத்தது. புலவர் அரசிலேறுவார், அருளாடிய வேங்கை சாகவா, நஞ்சு கொண்டிட அஞ்சிடாதவர் நல்ல வீதியில் பாட ஏறவாம். வந்து பாரடா வந்து பாரடா வாழ முன்னரோ செய்தி கூறடா. நெஞ்சிலாததும் கனவு வாழுமா, வினை விரும்புதும் பிள்ளை வீழுமா, அஞ்சி வாழ்ந்தவர் அரசிலேறவா, அனலில் ஆடிய வேங்கை சாகவா, நஞ்சு கொண்டிட அஞ்சிடாதவன் நல்ல வீதியில் பாட ஏறவாம். வந்து வார.